ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வாழ்க வளமுடன் அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்போது போகர் சித்தரின் தலையான சீடராக விளங்கியவர் புலிப்பாணி சித்தரை பற்றி பார்க்கலாம். 18 சித்தருக்குள் ஒருவராக விளங்கியவர் புலிப்பாணி சித்தர் ஆவார். பழனி மலையில் ஜீவசமாதியான போகரின் தலையான சீடராக விளங்கியவர் புலிப்பாணி சித்தர். ஜோதிடர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவே புலிப்பாணி சித்தர் திகழ்ந்தவர். இவர் புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் இவரை பொன் வணிகர் என்றும் ஒரு சிலர் வேடுவர் குலத்தை சார்ந்தவர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இவர் சித்த நிலையை அடைந்தவர். இதில் ஜாதி மதம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஜோதிடத்தில் புலியாகவும் குரு போகர் துணை கொண்டு மருத்துவத்தில் வல்லராகவும் விளங்கியவர் புலிப்பாணி சித்தர். முருகனின் பூஜை முறைகளை நன்கு அறிந்தவராகவும் இருந்தவர். அட்டமா சக்திகளிலும் கை தேர்ந்தவராகவும் குருவை மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கியவர் புலிப்பாணி சித்தர். குரு தொண்டு செய்வதில் வல்லவராக திகழ்ந்தார். எள்ளு என்றால் எண்ணெயாக வந்து நிற்பார் என்று போகர் அவர் இதில் குறிப்பிட்டுள்ளார். சித்தர்களில் கை தேர்ந்தவராக இருந்த இவர் அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டார் போகர் சித்தரிடமிருந்து. குருவுக்கு தேவையான மூலிகைகள் அனைத்தும் மலைக்கு மேலே சென்று சேகரித்தாலும் குருவிற்கு தேவையான பணிவிடைகளையும் சரியாக செய்து வந்தவர் புலிப்பாணி சித்தர். போகர் பழனிமலையில் நவபாஷான மூலிகைகளை கொண்டு முருகனை உருவாக்கிய போது மிகவும் உறுதுணையாக இருந்தவர் புலிப்பாணி சித்தர். குரு தொண்டு என்றவுடன் அவர் நினைவுக்கு வருவது போகர் மிகவும் புலிப்பாணி சித்தர் மேல் மிக பக்தியுடன் அவர் இருப்பதைக் கண்டு அவருடைய அஷ்டமா சித்திகளிலெல்லாம் புலிப்பாணி சித்தருக்கு கற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஒரு நாள் போகருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தாகம் எடுக்கவே தண்ணி கேட்டிருக்கிறார். உடனே குருநாதர் போகரின் தாகம் தீர்ப்பதற்காக புலியின் மீது அமர்ந்து வேறு எங்கேயாவது சென்று தண்ணீர் எடுத்து வரலாம் என்று நீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததால் அன்று முதல் புலிப்பாணி என்று அழைக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. புலி பாணி என்ற விளக்கம் போகர் புலி மீது சென்று வடமொழியில் பாணி என்றால் நீர் எடுத்துக்கொண்டு வந்ததால் புலிபாணி என்று சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. போகர் கேட்கும் மூலிகைகள் இவரை தவிர வேற யாரும் சரியாக எடுத்து வர முடியாது. இவர் புலியின் மீதே சென்று மூலிகைகளை பறித்து வருவதாக கூறப்படுகிறது. ஒரு தெய்வ சக்தி கொண்டவராகவும் மிருகங்களை வசியம் செய்யும் சக்தி படைத்தவராகவும் இவர் மிகவும் போகருக்கு திகழ்ந்த சிஷியராக கூறப்படுகிறது. முருகன் சிலையை கலியுகம் முடியும் வரையிலும் மக்களுக்கு அருளப்படும் அமைப்பில் புலிப்பாணி உதவியுடன் போகரால் உருவாக்கப்பட்டார். புலிப்பாணிக்கு 9 மூலிகைகளும் விகிதாச்சாரத்தில் கலந்த நவபாஷாணத்தை முருக சிலையை பற்றியும் அச்சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது விஷத்தன்மைக்கு பதிலாக மருத்துவத்தன்மையை பற்றியும் எல்லா விவரங்களும் தெரிந்தவர் புலிப்பாணி என்று போகரால் சொல்லப்பட்டது. போகர் தன் பணியை தொடர சீன நாட்டிற்கு செல்லும்பொழுது அனைத்து பொறுப்புகளையும் தன் அன்புக்குரிய சீடனாகிய புலிப்பாணியிடம் ஒப்படைத்ததாகவும் அதனை அவர் தொடர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. போகருக்கே ஒரு நேரத்தில் புலிப்பாணி சித்தர்தான் வைத்தியம் பார்த்ததாகவும், அதாவது குருவை மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கியவர் புலிப்பாணி சித்தர்.
இவர் முருகனுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் 205 வருடங்கள் புலிப்பாணி சித்தர் பூஜைகளை தொடர்ந்து முருகனுக்கு செய்து வந்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. புலிப்பாணி சித்தரை பரம்பரை பூஜை செய்யும் உரிமையை உருவாக்கியவற்றவர் புலிப்பாணி சித்தராகும். தன் குருவை போகரைப் போலவே பழனிமலையில் சமாதியாகிவிட்டார் புலிப்பாணி சித்தர். இன்னும் பழனிமலையில் வடகிழக்கு திசையில் அருகில் வைகாவூர் என்ற இடத்தில் அவர் சமாதி உள்ளது. இன்றும் பழனிமலையில் அருவமாய் புலிப்பாணி சித்தர் உலாவதாகவும் வேண்டுவோருக்கு வேண்டியதை அருளுவதாகவும் மக்கள் நம்புகின்றனர். பழனிமலையில் சித்தர்கள் வாழ்ந்த பெருமை கொண்ட ஸ்தலம் என்பதால் செவ்வாய் தோஷம் போக்கி நிலத்தகராறு மற்றும் செவ்வாய் தோஷம் நீக்கி நிலத்தகராறு மற்றும் நோய் விட்டு ஓட விடவும், சொந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், சொத்து தகராறுகள் இருந்தாலும், தீராத வயிற்று வலி இருந்தாலும், திருமண தடை இருந்தாலும் சித்தர்கள் சமாதி சென்று புலிப்பாணி சித்தர்கள் சமாதி சென்று அங்கு வணங்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே அவரால் தீர்த்து வைக்கப்படும் என்று மிகவும் சக்தி வாய்ந்தவராக புலிப்பாணி திகழ்ந்ததாக என்று சொல்லப்படுகிறது. இவர் தனிச்சிறப்பை பெற்ற ஜோதிட சாஸ்திர நூல்களை புலிப்பாணி சித்தரால் புலிப்பாணி ஜோதிடம் என்று 300க்கும் மேல் ஜோதிட நூல்களை பாடல் மூலமாக ஒருவருடைய வாழ்வில் நடந்தது, நடக்க இருக்கும், நடக்கப் போகும் செயல்கள் எல்லாத்தையும் துல்லியமாக அறிந்து கொள்ளும் அளவுக்கு ஜோதிடத்தில் சொல்லாத சூட்சமங்கள் ஒன்றுமில்லை. அவ்வளவு அருமையாக கணக்கிட்டு சொல்லப்பட்டவர் புலிப்பாணி சித்தர் ஆவார். அவர் எழுதிய புலிப்பாணி ஜோதிடத்தில் வானவியல் சாஸ்திரம், கிரக மண்டலத்தில் நீள்வட்ட பாதையில் சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சுற்றி வருவதையும், 27 நட்சத்திர விவரங்களையும், நட்சத்திர பாதைகளின் 12 ராசிகளில் பிரிதல், கிரகங்களின் நிலை, நட்சத்திர அமைப்புகள், ஒரு மனிதன் பிறக்கும் போதும் வானில் உள்ள கிரக மண்டலத்தில் அமைப்பு மற்றும் கிரகங்களின் நிலை ஞான திருஷ்டியின் மூலமாக புலிப்பாணி சித்தர் கணக்கிட்டு கணிக்கும் முறையில் கைத்தேர்ந்த சீடராக போகருக்கு விளங்கியவர். புலிப்பாணி ஜோதிடம் என்றாலே நூலின் அடக்கங்கள் யாவுமே 130 பாடல்களாக பொருள் கொண்டு கரைத்து குடித்தவர். பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஜாதகரின் பலன்களையும் துல்லியமாக சொல்ல முடியும் இவர் ஜோதிடத்தை பார்த்து. அதனால் இப்போதுள்ள ஜோதிடர்கள் பெரும்பாலும் புலிப்பாணி சித்த ஜோதிடத்தை வைத்து சொல்லுகின்றார்கள். போகருக்கு இப்படி ஒரு தலைமையான சிஷ்யன் அமைந்து, சீடராக அமைந்து இந்த பழனிமலையில் முருகன் பழனி தண்டாயுதபாணியை பிரதிஷ்டை செய்ய இவர் மிக முக்கிய காரணமாக போகருடன் இருந்து பணியாற்றியவர். அப்பணியை மிகவும் சிறப்பாக பழனிமலையில் முருகனுக்கு சேவை செய்துள்ளார். அதனால் முருகனருள் கிடைப்பதற்கு புலிப்பாணி சித்தரின் ஜீவசமாதிக்கு நாமும் சென்று வழிபட்டு அருளாசி பெறலாம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா. நாம் இப்பதிவை அப்பன் முருகன் மூலியமாக பதிவு செய்துள்ளோம், மக்கள் நலன் கருதி. ஓம் முருகா சரணம், முருகா சரணம், சண்முகா சரணம், சரணம் சரணமே.